பேராசை கொண்ட மட்டன்காரன். ஒரு கிராமத்துல ராக்காங்கிற பேர் கொண்ட ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு ஒரு மட்டன் கடை இருந்தது. அவன் ரொம்ப பேராசை பிடிச்சவன். அவன் ஜனங்களுக்கு முத்துன ஆட்டுக்கறியை வித்து நிறைய பணத்தை வாங்கிக்குவான். அமன் ராக்காவுக்கு மட்டன் சப்ளை பண்றவரு. ராக்கா அவர்கிட்ட கம்மியான விலையில மட்டனை வாங்கிக்கிட்டு அதிகமான விலைக்கு அதை விற்பான். வாவ், இன்னைக்கு நாம நிறைய பணத்தை சம்பாதிச்சிருக்கோம். இப்படியே என்னோட வியாபாரம் போச்சுன்னா நான் பெரிய பணக்காரன் ஆயிடுவேன். ஒரு நாள் ராக்கா கிராமத்தை விட்டு வெளியே எங்கேயோ போனான். வழியில அவன் ஒரு கசாப்பு கடையை பார்த்தான். அப்படியா, இங்கே கூட ஒரு கசாப்பு கடை இருக்கா? இங்கே போய் பேசி பார்ப்போம். ஒருவேளை இங்க விலை கம்மியா இருந்தா அப்புறம் நாளையில இருந்து நான் இங்கேயே மட்டன் வாங்குறேன். மறுநாள் அமன் மட்டன் சப்ளை பண்றதுக்காக வந்தபோது ராக்கா அவன் கிட்ட மட்டன் வேணான்னு சொல்லிட்டான். அவன் கிட்ட இருந்த மட்டன் எல்லாமே காலி ஆயிடுச்சு. இப்போ நான் அந்த கசாப்பு கடைக்கு போயிட்டு புதுசா வாங்கிக்கிட்டு வரேன். ராக்கா அந்த கசாப்பு கடைக்கு போனான். ஆனா அங்கே யாருமே அவனுக்கு தென்படல. யாராவது இங்க இருக்கீங்களா? ஹலோ, யாராவது இங்க இருக்கீங்களா? பதில் எதுவுமே வரல. இங்க யாருமே இல்லையே. ஆனா இங்க நிறைய மட்டன் இருக்கே. பேசாம இதை எடுத்துட்டு போலாமா? சரி, எடுத்துட்டு போலாம். யாருக்கு என்ன தெரிய போகுது? அங்கிருந்து ராக்கா கொஞ்சம் மட்டனை எடுத்துக்கிட்டு வேகமா நடந்து போனான். அடேங்கப்பா, இன்னைக்கு பயங்கர லாபம்தான். இன்னைக்கு முதலீடே பண்ணாம நாம சம்பாதிக்கலாம். இப்போ தினமும் ராக்கா மத்தியானத்துல அந்த கசாப்பு கடைக்கு போவான். சான்ஸ் கிடைச்சதும் மட்டனை தூக்கிட்டு வருவான். இந்த மாதிரி பல நாளா திருடு போயிட்டு இருக்கிற சமயத்துல அந்த கசாப்பு கடைக்கார முதலாளி அந்த இடத்தை கண்காணிக்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் அவருக்கு தினமும் மத்தியானத்துல எல்லாரும் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மட்டன் காணாம போறது தெரிஞ்சுது. மறுநாள் கசாப்பு கடைக்கார முதலாளி மத்தியானத்துல அங்க மறைஞ்சுக்கிட்டாரு. ராக்கா அந்த இடத்துக்கு வந்தப்ப அவர் ராக்காவை கையும் களவுமா புடிச்சிட்டாரு. கசாப்பு கடைக்கார முதலாளி ராக்கா கிட்ட என்ன சொன்னார்னா, நீ இங்க இருந்து மட்டனை திருடி இருக்க, நான் இப்பவே உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்க போறேன். இங்க பாருங்க சார், திருடிட்டு போறது என்னோட ஆசை கிடையாது. ஆனா நான் இங்க மட்டன் வாங்குறதுக்கு வந்தா இந்த இடத்துல யாருமே கிடையாது. உங்க மட்டனுக்கான பணத்தை இப்பவே நீங்க என்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். ஆனா ப்ளீஸ் போலீஸுக்கு சொல்லாதீங்க. சரி, நான் உன்னை மன்னிச்சிட்டேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி திருட்டு வேலைய பண்ணாத, புரியுதா? ராக்கா வெக்கப்பட்டுக்கிட்டே பணத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். முட்டை குழம்பு. ஒரு கிராமத்துல மகேஷ்ங்கிற பேர் கொண்ட ஒரு விவசாயி தன்னோட பையன் பூரன் கூட விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ரொம்ப வருஷமா மழையே பெய்யறது இல்ல. நாம செய்யற எல்லா விவசாயமும் நஷ்டமாயிடுது. விலைவாசியும் அதிகமாயிடுச்சு. நாம வேற ஏதாவது வேலைய பார்க்கணும். இல்லன்னா பெரிய கஷ்டத்துல நாம மாட்டிப்போம்.
ஆனா அப்பா, இதை தவிர நமக்கு எந்த வேலையும் தெரியாதே. நாம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
எப்ப பார்த்தாலும் மகேஷ் இந்த கவலையில இருந்ததால அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு.
கண்ணா பூரன், வீட்ல சமைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. போப்பா, மார்க்கெட்டுக்கு போய் ஏதாவது கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வா.
சரிங்கம்மா.
பூரன் காய்கறி வாங்க போனான்.
எல்லா காய்கறிகளும் இவ்வளோ விலை அதிகமா இருக்கே, என்னால எந்த காய்கறியும் வாங்க முடியலையே. சரி, பேசாம ரெண்டு முட்டைய வாங்கிட்டு போலாம். இதை வச்சு இன்னைக்கு நாளை ஓட்டிடலாம்.
பூரன் முட்டை வாங்கிட்டு வந்து அவங்க அம்மா கிட்ட கொடுத்தான்.
என்னப்பா கண்ணா இது, வெறும் ரெண்டு முட்டை வாங்கிட்டு வந்திருக்க? இத வச்சு நாம மூணு பேர் எப்படி சாப்பிட முடியும் சொல்லு?
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, எது இருக்கோ அதை வச்சே நாம சமாளிச்சுக்கலாம்.
அப்பதான் அவங்க வீட்டு கதவை யாரோ தட்டினாங்க.
யார் வந்திருக்காங்கன்னு நான் போய் பார்க்கறேன். நீங்க யாரு?
தம்பி, நான் ஒரு யாத்ரிகன். எனக்கு ரொம்ப பசியாவும் தாகமாவும் இருக்கு. ஏதாவது கொஞ்சம் சாப்பிட கிடைக்குமா?
ஆ ஆ எங்க அம்மா இப்போதான் சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நீங்க கொஞ்சம் தண்ணியை குடிங்க. வாங்க வாங்க, உள்ள வாங்க.
அப்பாடா, ரொம்ப திருப்தியா இருக்கு. நீங்க செஞ்சிருக்கிற முட்டை குழம்பு ரொம்ப சுவையா இருக்கு. இன்னைக்கு பசியோட இருக்கிற எனக்கு சாப்பாடை போட்டு நீங்க புண்ணியத்தை தேடிக்கிட்டீங்க.
இது எங்களுடைய கடமை. நீங்க ரொம்ப நம்பிக்கையோட எங்களோட வீட்டுக்கு வந்தீங்க. நாங்க எப்படி உங்களை வெறும் வயித்தோட அனுப்ப முடியும் சொல்லுங்க?
தம்பி, நீ என்னப்பா வேலை பார்க்கற?
இப்போதாங்க நான் வேலையை தேடிக்கிட்டு இருக்கேன்.
என்னோட பேரு பகத்ராம். என்னோட கிராமத்துல எனக்கு சொந்தமா ஒரு ஹோட்டல் இருக்கு. தம்பி, உங்க அம்மா இவ்ளோ நல்லா சமைக்கிறாங்க இல்லையா? நீயும் கூட இதே வேலைய பாரு. இங்க கூட எந்த தாபாவும் கிடையாது. நான் வேணும்னா உனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கறேன். அதை வச்சு நீ வியாபாரத்தை ஆரம்பி. நீ பணம் சம்பாதிச்ச உடனே என்னோட பணத்தை திருப்பி கொடு.
ரொம்ப நன்றி. நீங்க எனக்கு புது நம்பிக்கையையும் புது வழியும் காட்டியிருக்கீங்க.
அவர் சொன்ன மாதிரியே பூரன் அதே வேலையை செஞ்சு நிறைய பணம் சம்பாதிச்சான். அப்புறம் பகத்ராம் அவனுக்கு கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்தான். நல்லது செய்யறவங்களுக்கு என்னைக்குமே நல்லதுதான் நடக்கும். உடன் பைக் ரேஸ். சூரஜ்பூருங்கிற கிராமத்துல ஒரு பெரிய டிகிரி காலேஜ் இருந்தது. அந்த காலேஜில படிக்கிறதுக்காக அக்கம் பக்கத்துல இருக்கிற ஜனங்க அப்புறம் சிட்டில இருக்கிற ஜனங்களும் வருவாங்க. ஏன்னா அது ஒரு நல்ல காலேஜ். அதனால அந்த காலேஜில பணக்கார பசங்க, ஏழை பசங்க எல்லாருமே படிச்சாங்க. இது போல அந்த காலேஜில ரெண்டு குரூப்ஸ் இருந்தது. ஒரு குரூப்போட பேரு சூரஜ்பூர் சன்ரைசர்ஸ், அப்புறம் இன்னொரு குரூப்போட பேரு சூரஜ்பூர் ராயல்ஸ். சன்ரைசர்ஸ் ஏழைங்க குரூப், ஆனா அவங்க ரொம்ப நல்லா படிக்கிறவங்க. ராயல்ஸ் குரூப் பணக்காரங்க, ஆனா சரியா படிக்க மாட்டாங்க. அவங்க தினமும் பந்தா காட்டுறதுக்காக காலேஜுக்கு வருவாங்க. ஒரு நாள் ஒரு அழகான பொண்ணுக்கு காலேஜில் அட்மிஷன் கிடைச்சது. அவளை ரெண்டு குரூப் ஆளுங்களும் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. ராயல்ஸ் குரூப்போட லீடர் ஜானி அவளை அடைய நினைச்சான். அடேங்கப்பா, இவ எவ்வளவு அழகா இருக்கா. அவகிட்ட என்னோட ஃபாரின் பைக்கை காட்டி என் வலையில விழ வைப்பேன். Hi darling, how are you? Come, என் பைக்ல வந்து உட்காரு. I take you for a ride baby. அப்பதான் சன்ரைசர்ஸோட குரூப் லீடர் ராமு அங்க வந்து என்ன சொன்னான்னா, ஹலோ மேம், நீங்க புதுசா? உங்களுக்கு தேவைப்பட்டா படிப்புல ஏதாவது சந்தேகம் இருந்தா நான் உங்களுக்கு கிளியர் பண்றேன். ரீட்டா அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து என்ன சொன்னான்னா,
இங்க பாருங்க, எனக்கு இந்த மாதிரி ஃப்ளர்ட்டிங் பண்றது கொஞ்சம் கூட பிடிக்காது. நீங்க போய் உங்க வேலைய பாருங்க.
ஆனா தினமும் சன்ரைசர்ஸ் ராயல்ஸுக்கு நடுவுல ரீட்டாவுக்காக சண்டை வர ஆரம்பிச்சது. ரெண்டு குரூப் லீடர்ஸும் சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சாங்க. பணக்கார ராயல்ஸ் கிட்ட நிறைய பணம் இருந்துச்சு. அதனால அவங்க குரூப்ல இருந்தவங்க நல்ல நல்ல ஃபாரின் பைக்ஸ், நல்ல நல்ல துணிமணிங்க போட்டுக்கிட்டு வருவாங்க. அப்புறம் சன்ரைசர்ஸ பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா சன்ரைசர்ஸ் கிட்ட ஒரு பழைய கட்ட வண்டி மாதிரி ஒரு பைக், அப்புறம் கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸஸ், இந்த மாதிரி தினமும் சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் ரீட்டா இந்த சண்டையை நிறுத்துறதுக்காக ஒரு ஐடியா பண்ண.
இங்க பாருங்க, உங்க ரெண்டு குரூப்க்கு நடுவுல பைக் ரேசிங் வைக்க போறேன். அதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கூட தான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பேன்.
அப்படி சொல்லிட்டு அவ அங்கிருந்து கிளம்பிட்டா. அதுக்கப்புறம் ராமு அந்த கட்ட வண்டி மோட்டார் பைக்கை எடுத்துக்கிட்டு ஒரு மெக்கானிக்க போய் பார்த்து என்ன சொன்னான்னா, அண்ணா, என்னோட வண்டியை கொஞ்சம் மாத்தி கொடுங்க, இல்லைன்னா அந்த ராயல்ஸ் குரூப் பைக் ரேஸ்ல ஜெயிச்சிருவாங்க. அப்புறம் ரீட்டா அவங்க பக்கம் போயிடுவா. ஒரு வேலை பண்ணுங்க, நான் கொஞ்சம் வெயிட்லெஸ் மரங்களை கொண்டு வந்து தரேன். நீங்க அந்த மரங்களை வச்சு மோட்டார் சைக்கிள் பாடியை ரெடி பண்ணுங்க. அப்புறம் என்னோட பைக் இன்ஜினை அதுல ஃபிட் பண்ணுங்க. அப்படியே இன்னொரு விஷயம், அதோட நைட்ரோஜன் ஃபயர் பூஸ்டரையும் அதுல ஃபிட் பண்ணுங்க. ரேஸ் நடக்கிற அன்னைக்கு எல்லா குரூப்போட ரேசஸ் ஜானி ராமுவும் ரெடி ஆயிட்டாங்க. ரேஸ் ஆரம்பிச்சதுமே ஜானி முன்னாடி போனா, அப்புறம் ராமு பின்னாடியே இருந்தான். எல்லா ஃபாரின் பைக்ஸும் முன்னாடி போயிடுச்சு. அப்போ சன்ரைசர்ஸ் பின்னாடி இருந்துட்டாங்க. அப்ப ராமு தன்னோட நைட்ரோஜன் ஃபயர் பூஸ்டரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சான். அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே எல்லாரையும் விட அவன் முன்னாடி போயிட்டான். இந்த மாதிரி தான் ஜானிய தோக்கடிச்சு ரேஸ்ல ராமு ஜெயிச்சிட்டான். கொடுத்த வாக்குப்படி ரீட்டா சன்ரைசர்ஸுக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டா. ஜானி வெக்கப்பட்டு தலைய குனிஞ்சான். ஜானி தலை குனிஞ்சதை பார்த்து ராமு என்ன சொன்னான்னா, இங்க பாரு ரீட்டா, நீ ஜானி கூட கூட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிக்க. அவங்க கிட்ட பணம் இருக்குன்ற திமிரு இருக்க தவிர மனசால அவங்க ரொம்ப நல்லவங்க.
சரி ராமு.
அதுக்கப்புறம் அவங்க மூணு பேரும் நல்ல நண்பர்களா மாறினாங்க. பூமிகத் மட்டன் வியாபாரி. இண்டோருங்கிற ஒரு சிட்டியில பிரிட்ஜுங்கிற பேர் கொண்ட ஒரு மட்டன் வியாபாரி இருந்தாரு. பிரிட்ஜுக்கு வயசாயிடுச்சு. ஆனாலும் அவரு அந்த மட்டன் ஷாப்ல வேலை செஞ்சு வீட்டுக்காக பணத்தை சம்பாதிச்சாரு. அவருக்கு ஒரு பையன் இருந்தா. அவன் பேரு சஞ்சு. சஞ்சு ஒரு பொறுப்பில்லாத பையன். அவனுக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. அவன் தினமும் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் தன்னோட வீணா போன நண்பர்களோட குடிப்பான். அப்புறம் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாள் பிரிட்ஜு மட்டன் ஷாப்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அப்ப சஞ்சு அங்க வந்து என்ன சொன்னான்னா,
இத பாருங்கப்பா, எனக்கு இப்ப உடனே ரெண்டாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படுது. பாக்குறப்ப இன்னைக்கு நீங்க அதிகமா பணம் சம்பாதிச்ச மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாம என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் நான் இன்னைக்கு பார்ட்டி கொடுக்க போறேன். அதனால ஒரு கிலோ போட்டி, ஒரு கிலோ கீமா, அப்புறம் ஒரு கிலோ நல்லி எலும்பையும் பார்சல் பண்ணுங்க.
டேய் உருப்படாதவனே, உன் மேல எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்ல. நீ எந்த ஒரு நல்ல காரியமும் செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து பார்ட்டி செய்யறதுக்கு தெரியும் உனக்கு. ஆனா ஒரு வயசான அப்பாவுக்கு கூட மாட வேலை செய்யணும்னு தெரியலல்ல. அட கடவுளே, இவ என்னைக்கு தான் திருந்துவானோ. உனக்கு நான் மட்டனை ஐம்பது கிராம் கூட கொடுக்க மாட்டேன். அப்புறம் ஒரு பைசா கூட கிடைக்காது. போ இங்கிருந்து, தருதல. அப்படி சொன்னதும் சஞ்சு அந்த இடத்தை விட்டு போயிட்டான். அவன் கொடுத்த வாக்க நிறைவேத்தலைங்கிறதுக்காக அவனோட நண்பர்கள் சஞ்சுவை கிண்டல் பண்ணாங்க. சஞ்சு ரொம்ப கோபத்தோட ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சான். அப்புறம் அவன் நண்பர்கள் உதவியோட அவனோட அப்பா ஷாப்லயே திருடுறதுக்கு முடிவு பண்ணான். திருடி மட்டனை சமைச்சு சாப்பிடுறதுக்காக ஒரு இடமும் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அப்போ ஒரு நண்பன் அவங்க கிட்ட சொன்னான்.
அட என்னப்பா நீ, இந்த கிராமத்துல யாருமே நமக்கு இடமே கொடுக்க மாட்டாங்க. நாம அண்டர் கிரவுண்ட்ல ஒரு சீக்ரெட் ஹோம் வச்சுக்கணும், தெரியுதா? நாம அந்த இடத்துல நல்லா குடிக்க முடியும், சாப்பிட முடியும், அப்புறம் என்ஜாய் பண்ண முடியும், புரியுதா?
எல்லாரும் அவன் சொன்னதை ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்லயே ஒரு அண்டர் கிரவுண்ட் வீட்டை கட்டுனாங்க. அந்த இடத்துல எல்லா பொருளையும் ஏற்பாடு பண்ணி வச்சிட்டாங்க. அப்புறம் தினமும் போய் அவன் அப்பாவோட மட்டன் ஷாப்ல ஒவ்வொரு ஆட்டை திருடிட்டு போய் அதை சமைச்சு சாப்பிடுவாங்க. கொஞ்ச நாள் இப்படியே போச்சு. ஆனா ஒவ்வொரு நாளும் கடையில ஒவ்வொரு ஆடா காணாம போறத பார்த்து பிரிட்ஜுக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. தினமும் அவன் ஆடுகளை எண்ணி வச்சுட்டு போவான். ஆனா மறுநாள் பார்த்தா ஒரு ஆடு குறைஞ்சிரும். அப்புறம் ஒரு நாள் யாருக்கும் தெரியாம ஷாப்லயே இருந்தாரு. அதை நல்லா கவனிச்சாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவரோட பையன் சஞ்சு அந்த இடத்துக்கு வந்தான். அப்புறம் ஆட்டை தூக்கிக்கிட்டு அங்கிருந்து போனான். அதை பார்த்த பிரிட்ஜு எதுவும் சொல்லல. இப்ப நான் எதுவும் சொல்றதுக்கு இல்ல, நானே இத கவனிக்கிறேன். சஞ்சு இத எங்க கொண்டு போறாங்கிறது பாக்குறேன். பிரிட்ஜு அவனை ஃபாலோ பண்ணி போகும்போது சஞ்சு ஒரு அண்டர் கிரவுண்ட் வீட்டுக்குள்ள போனதை பார்த்தாரு. அங்க அவன் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். மறுநாள் பிரிட்ஜு நேரா போலீஸ கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தாரு. அப்புறம் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண வச்சாரு. போலீஸ் எல்லாரையும் அப்புறம் சஞ்சுவையும் அரெஸ்ட் பண்ணாங்க. திருடின குற்றத்துக்கு அவங்கள ஜெயில போட்டாங்க.
அப்பா, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க. இனிமே நான் உங்க பேச்ச கேட்கிறேன்ப்பா.
வாயமுடுற உதவாக்கார, இவ்ளோ கஷ்டப்பட்டு உன்னை பிடிச்சது விடுறதுக்காக இல்ல. இன்ஸ்பெக்டர் சார், இவனுக்கு எப்போ அறிவு வருதோ, என்னைக்கு இவன் திருந்துறானோ அது வரைக்கும் இவனை நீங்க வெளியே விடாதீங்க.